நினைத்தமை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொறும் காண்தொறும் பேசுந்தொறும் எப்போதும் அனைத்தெலும்பு உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். திருவாசகம் 12 திருமுறைகளில் 8ஆம் திருமுறையாக விளங்குகிறது. நம்முடைய உடம்பு என்சான் உடம்பு என்று சொல்வார்கள். அதனால் இது சிகைக்கு மேலே ஒரு உறுப்பு இல்லை, திருவாசகத்திற்கு மேலான ஒரு நூல் இல்லை என்பதை காட்டும் முகமாக திருவாசகம் 8ஆம் திருமுறையாக அமைந்திருக்கிறது. மந்திரங்களில் சிகா மந்திரம் என்பது மேலான மந்திரம். ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், இருதயம், சிரசு, சிகை என்று தொடுகின்ற போது அந்த சிகையை இங்கே தொடுவார்கள். அதுக்கு மேலே எந்த உறுப்பையும் தொடுறதுக்கு வழி இல்லை. ஆனால் இந்த திருவாசகத்தில் எல்லாம் அமைந்திருக்கிறது. நம்முடைய நூற்பா சைவ சித்தாந்தத்திலே 8வது நூற்பா தம்முதற் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த என்பதற்கு ஒப்ப குருநாதனாக வந்து மணிவாசக பெருந்தகையை ஆட்கொண்ட போது அருளிய நூல் திருவாசகம்.
கோயிலில் நம்ம கடையில் ஃபோன் வச்சுருக்கோம்ல, அதை வாங்கிக்கோங்க.
திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது ஆன்றோர் மொழி. நான் மட்டுமா, என் ஊன் படித்தது உயிர் படித்தது என்று காட்டுகின்றார். கீழ்ச்சாதி பறவைகளும் அன்றோ இதை படித்தது என்று கேட்கிறார். திருவாசகத்தை படித்தால் அப்படி ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் பள்ளியறைக்கு முதல் முதல் இப்போ எல்லாம் காம நூலை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் காம நூலாக இருக்கக்கூடிய நிலையில் காமம் பொருந்துகின்ற இடத்தில் கூட திருவாசகத்தை தான் ராமலிங்க சாமிகள் எடுத்து சென்றார். அப்படி உயர்வானது இது. இந்த திருவாசகம் நமச்சிவாய வாழ்க என்று தொடங்குகிறது.
ஊதியமே என்று பின்னே முடிகிறது. அதனால் திருக்கோவையாரும் திருவாசகமும் நமக்கு நமச்சிவாயம்தான் ஊதியம் என்று உணர்த்துகிறது திருவாசகம். வாழ்க என்று 6 முறை வருகிறது. இது ஷடங்க மந்திரமாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு வெல்க என்று 5 முறை வருகிறது. இது பஞ்சபிரம்ம மந்திரம் என்று வேதத்திலே சொல்வார்கள். ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்பது பஞ்சபிரம்ம மந்திரம். அனுஷ்டானம் எடுத்தவர்களுக்கு தெரியும். ஷடங்க மந்திரம் என்பது இருதயம், சிரசு, சிகை, கவசம், நேத்திரம், அஸ்திரம், இந்த 6. அதன் பிறகு அஷ்டபுஷ்பம். நம்முடைய ஆகமத்தில் அஷ்டபுஷ்பம் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னே தான் அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் இவையெல்லாம் வந்தது. அதில் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னன் அடி போற்றி என்று 8 போற்றிகள் வருகிறது. 658 என்கின்ற அந்த எண்ணிக்கை திருவாசக பாடலினுடைய எண்ணிக்கையாக அமைந்திருப்பது நுதலிப்போதல் என்ற இலக்கணத்தின்படி மணிவாசக பெருந்தகை அமைத்து காட்டியிருக்கிறார். திருவாசகம் ஒரு மற்றைய தேவாரங்கள் எல்லாம் இயற்கையை காட்டி இயற்கையோடு இறையை உள்நின்று உணர்த்தியிருக்கிறார்கள். ஆனால் திருவாசகத்தில் இறைவனை மட்டுமே பாடிய நூலாக திருவாசகம் பாடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு காரியங்களும் பெண்களால் தான் முடியும் என்பதை உணர்த்தும் முகமாக பல பாடல்களை பெண்கள் மூலமாக உள்ள பாடல்களாக, விளையாட்டு பாடல்களாகவே மணிவாசக பெருந்தகை ஆக்கி கொடுத்திருக்கிறார். இந்த திருவாசகத்தை மணிவாசகர் சொல்ல இறைவனே எழுதி கையொப்பமிடப்பட்டது. அவருடைய தேன் போன்ற இந்த திருவாசகத்தை கேட்டு மனம் நிறைவு பெறாமல் பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று கேட்டுக்கொண்டார் இறைவன். அதனால்தான் எங்களுடைய குமரகுருபரர் சொல்லுவார், இந்த காமம் சான்ற பணுவல் என்று இதை சொல்லுகின்றார். ஞானப்பணுவல் என்று சொன்னார். ஆனால் பணுவல் என்பதை விட ஞானப்பணுவல் எப்படி ஒரு மானை காட்டி மானை பிடிப்பது போன்று, யானையை காட்டி யானையை பிடிப்பது போன்று, இந்த மானிட சட்டை தாங்கி வந்து ஆட்கொண்ட இறைவன் குருநாதனாக வருகிறார். இவர் பொருளை எடுத்துக்கொண்டு படைகள் வாங்குவதற்காக தான் போகிறார், குதிரைகள் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஆனால் போன இடத்தில் இறைவனை பார்த்து மயங்குகிறார். அப்போதான் அவருக்கு இறைவன் வந்து ஆட்கொண்ட பிறகு அந்த பொருளெல்லாம் கோயில் கட்டுவதற்காகவே செலவழித்து விட்டார். மன்னர் சொன்னதை மறந்து விட்டார். மன்னர் சென்று பல நாட்கள் ஆகிவிட்டதே என்று ஓலை அனுப்புகிறார். அப்போதுதான் அவருக்கு அந்த உணர்வு வருகிறது, என்ன செய்வது என்று. குருநாதனாக இறைவனே வந்துட்டார். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் என்று சொல்லுகிறார். அப்படி அவர் வந்தார். இறைவன் இவருக்காகவே மானிட சட்டை தாங்கி இவருக்கு மேற்பட்ட அடிகளை எல்லாம் தன் உடம்பிலே பட்டு கொண்டார். நான் தான் திருவாசகத்தில் சொல்லுகின்ற போது இது பண் சுமந்த பாடல். எது? திருவாசகம். ஆனால் மற்றைகளுக்கெல்லாம் பண்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. இது மோகனம். மோகனத்தில் இதை பாடுகிறார்கள் ஓதுவாமூர்த்திகள். ஆனால் இந்த திருவாசகத்துக்கு அதற்கும் பண் என்று இந்த அமைப்பு முறையை சொல்லுகிறார். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்து பூழி கொண்டு அக்கோவார் முத்துண்ட புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கால் அம்மானாய். இறைவன் இந்த பாட்டை கேட்பதற்காக தான் அடி சுமந்தார். இதை நால்வர் நான்மணி மாலையிலே மிக அழகாக சொல்லுகிறார். எப்படின்னா, ஒவ்வொரு நாயன்மார்களும் தான் தொண்டு செய்து இந்த இறைவனுடைய அருளை தேடிக்கொண்டார்கள், பெற்றார்கள். பிள்ளையை பிள்ளைக்கரியம் செய்து கொடுத்து, தன் மனைவியை கொடுத்து, கல்லிலே மோதிக்கொண்டு, இப்படி பலரும் பல அடியார்கள் தன்னுடைய பக்தியை வலிமையாகவும் மென்மையாகவும் வன்தொண்டு மென்தொண்டு என்று திருக்களிற்றுப்படியார் காட்டுகிறது. அப்படி அந்த தொண்டின் மூலமாக இறைவனுடைய திருவருளுக்காக பாத்திரமானார்கள். எப்படி இவர்களுடைய வலியையும் மென்மையையும் ஏற்றுக்கொண்டு இறைவன் அவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ண அந்த இறைவன் மணிவாசகரிடம் திருவாசகத்தை கேட்பதற்காக தான் அடி வாங்கி கொண்டு செய்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த திருவாசகத்தினுடைய தன்மை எந்த அளவிற்கு உயர்வு என்பதை நாம் உணர வேண்டும். ஆயினால்தான் இந்த திருவாசகத்தை எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் கீழ்சாதி பறவைகளும் படிப்பது என்று சொன்னார். அப்படி கல்லா மனத்து கடைப்பட்ட நாயனை என்று சொல்றார். கல்லா மனசு எவ்வளோ பெரிய கல் மனமாக இருந்தாலும் கூட அதை மாற்றும். சாதாரணமாக ஒரு வீட்டில் எடுத்தீங்களா, மனைவியை திட்டலாம், அடுத்த வேளை சோறு போட மாட்டான், போய் எங்கேயாவது ஹோட்டலில் போய் தின்னுன்றாங்க. அப்பா அம்மாவை திட்டினா பாக்கெட் மணி கிடைக்காது. ஆனால் இறைவனை நம்ம எவ்வளோ திட்டுறோம், ஆனால் அவனுடைய அறக்கருணை மரக்கருணை ரெண்டுமே நம்ம மேலே எவ்வளோ பொழிகிறான். இறைவன் ஒருவன் தான் நம்ம எவ்வளோ ஏசினாலும் புகழ்ந்தாலும் அதை பெற்றுக்கொண்டு நம்மளை வாழ்விக்கிறான். அதனால தான் மணிவாசகர் சொன்னார், ஊடுவதும் உன்னோடு உவப்பதும் உன்னை அப்படின்னா. சாமியை தான் நம்ம எவ்வளோ வேண்டுமானாலும் திட்டலாம். உனக்கு கண் இருக்காங்கிறான், காது இருக்காங்கிறான். ஏன்னா இவனுக்கு கிடைக்கலன்னா சாமி அவ்வளவும் திட்டுவான். நம்ம செய்யறதெல்லாம் வினையை செஞ்சுட்டு சாமியை போய் திட்டுனா என்ன ஆகுது? நம்முடைய வினைக்கேற்றவாறு தான் நமக்கு எல்லாம் கொடுக்கிறார். ஆனால் தாயை விட மிக உயர்ந்த ஒரு பொருள் என்ன இருக்குன்னு தேடி பார்த்தா தெரியல. ஏன்னா ஒரு குழந்தை அழுத பிறகு பால் கொடுக்கிறாள் என்று சொன்னால் அந்த தாய் நினைவு கொடுக்க வருகிறார். அழுத பிறகு பால் கொடுக்கும், ஐயோ குழந்தை அழுவதே பால் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு வகை தாய். அழும் முன்னராக பால் கொடுப்பது ஒன்று. வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா, அவன் சமைச்சிட்டு இருப்பா, அந்த குழந்தை அழுதுட்டு இருக்கும். கடுகு தாளிச்சிட்டு இருக்கு, அதை இறக்கி வச்சுட்டு போவோமேன்னு கொஞ்ச நேரம் அவ தாமதப்படுத்தி போவது ஒரு வகையான தாய். இந்த மூன்று தாய்களை விட உயர்ந்தானவன் இறைவன். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ அப்படிங்கிறார். ஏன்னா ஐயோ மணி 10 மணி ஆயிட்டுதே, குழந்தை இன்னும் தூங்கிட்டு இருக்க என்று எழுப்பி பால் கொடுக்கிறது தான் முதலான தாய். அதனால்தான் தாயினும் நல்ல தலைவர் என்று தம்மடியார் போற்றி செய்ப்பர் என்று ஞானசம்பந்த பிள்ளையாரும் அதை காட்டுகிறார். தாயினுடைய குணம் அவ்வளோ பெரிய உயர்ந்த குணம். அதனால்தான் சாமியே தாயுமானவராக வந்தார். நம்ம ஜாதகத்திலே கூட சொல்வார்கள், 4வது இடம் மாத்திருஸ்தானம் என்று. அதே போலவே ஞானசம்பந்தரும் அந்த குறிப்பை சொல்லலை. ஞானசம்பந்தர் இங்கே வந்து தான் சொல்கிறார். திருவண்ணாமலையில் வந்து தான் உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் என்று. ஆனால் இதில் திருச்சிராப்பள்ளியிலேயே நாவுக்கரசர் 4வது பாடல்லே கரெக்டாக சொல்கிறார். தாயுமாய் எனக்கே தலை கண்ணுமாய் என்று. தாயுமானவர் என்கின்ற அந்த குறிப்பிலே பால் நினைந்தூட்டுகின்ற தாயாக இறைவன் இருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாம் எப்படியெல்லாம் நினைக்க வேண்டும் என்று சொல்கிறார். தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே எப்படி இருக்கிறார். நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும். சில பொருள்களை பார்த்தால் நமக்கு ஆசை வரும், சில பொருள்களை சுவைத்தால் ஆசை வரும். அடுத்து இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமா? ஆனால் இன்றைக்கி பல பேர் சுகர் பேஷண்ட்டுகள்லாம் அவங்க சாப்பிடணுன்னு ஆசை இருக்குமே தவிர சாப்பிட முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள். ஆனால் நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும், இந்த புளியாம்பழத்தை பார்த்தோன்னே வாயில் எச்சி வரும். அதே போன்று திருவாசகத்தை சொல்லுகின்ற போதும், அந்த திருவாசகத்தை நூலை பார்க்கின்ற போதும், திருவாசகத்தை கேட்கின்ற போதுமே நமக்கு உள்ளம் உருக்குகிறது. அதனால்தான் டாக்டர் ஜி.யு. போப் என்ற பாதிரியார் அவர் 3 வகையிலையும் 3 நூல்களுக்கு உரை செய்தார். நீதி நூல்களுக்கு திருக்குறளையும், சாத்திர நூல்களுக்கு திருவருட்பயனையும், தோத்திர நூலுக்கு திருவாசகத்தையும் மொழிபெயர்த்தார். அந்த மொழிபெயர்த்து விட்டு அவர் இந்த திருவாசகத்தை படித்த போதெல்லாம் உள்ளம் உருக்கியது. அதன் பிறகு அவர் யாருக்கு கடிதம் எழுதினாலும் கூட இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று காட்டுவார். அந்த வரியை எழுதிவிட்டு தான் மற்ற கடிதங்களை எழுதுவார். அந்த வரி கடிதங்கள் எழுதுகின்ற போது அவருடைய கண்ணீரிலிருந்து கண்ணீர் சிந்தி அந்த துளிகள் கடிதத்தையே மறைத்துவிடும், என்ன எழுதியிருக்கிறார் என்பதை. அப்படி இவர் திருவாசகத்தை படித்து இப்படி உருகி இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டு அவருக்கு ஒரு சிஐடி வச்சார்கள் அந்த மத குருமார்கள். ஏன்னா இவர் ஒரு மத பிரச்சாரகராக இங்கே வந்தவர், இவர் போய் இந்த சமயத்தோடு சேர்ந்துட்டாரே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அச்சம். அதற்காக வந்த அந்த சிஐடி வந்த மத பிரச்சாரகர் அவர் போய் எழுதி வைக்கிறார். இது லண்டனில் இருக்குது. நான் கல்லறைக்கு நாங்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருந்த போது நானும் சாமி தண்டபாணி ஒரு வாரம் சென்று அந்த திருவாசகத்தை முழுமையாக படித்தோம். ஏன்னா அந்த ஒரு ஆன்மா இதற்காக படித்தது, அது பலன் பெற வேண்டும் என்பதற்காக. அப்போ அதில் எழுதியிருக்கிறார், இது மாதிரி இவர் ஒரு தமிழ் படித்த மாணவர் என்பதை. அந்த அடுத்த பக்கத்தில் அவருடைய மனைவியினுடைய பெயரையும் அந்த கல்லறையில் எழுதப்பட்டிருக்கிறது.
அப்போ அவர் அந்த எழுதுகிறார், இந்த திருவாசகத்தை படித்த பிறகு ஜியு போப் மதம் மாறாமல் இருப்பது நம் மதம் செய்த புண்ணியம் என்று அவர் எழுதுகிறார். யார் ஒருவர் வந்தாலும் தன்மயமாக்குகின்ற தன்மை திருவாசகத்திற்கு இருப்பது என்பதை அந்த பாதிரியார் நமக்கு உணர்த்தி காட்டினார். அவர் பார்த்தா ஜியு போப்பை விட அவர் உயர்ந்த நிலைக்கு போய் எழுதியிருக்கிறார். அப்படி அந்த திருவாசகத்தை முற்றோதல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய தன்மை இது. பலரும் இதை எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் இந்த திருவாசகம் முற்றோதல் என்பது இது திருநெல்வேலி பகுதிகளில் அதிகமாக செய்யப்படுகிறது. வாரந்தோறும் எங்கேனும் ஒரு வீட்டிலேயாவது திருவாசகம் முற்றோதல் நடக்கும். சின்ன குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் திருவாசகத்தை அனைவரும் ஒப்பிப்பார்கள், மனனமாக சொல்வார்கள். அதனால்தான் டாக்டர் ஜியு போப் தாம் இறந்த பிறகு தன்னுடைய கல்லறையில் திருநெல்வேலி ஆற்றினுடைய மணலையும் தண்ணீரையும் என்னுடைய சமாதியின் மீது தெளிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அதே போன்று அவருடைய சமாதிக்கு இங்கிருந்து விமானத்தின் மூலமாக தண்ணீரும் கல்லும் அந்த மணலும் எடுத்து செல்லப்பட்டது. காரணம் என்னன்னா, அந்த திருவாசகத்தை கேட்டு கேட்டு அந்த தண்ணீர் எல்லாம் அப்படி வந்தது, மணலெல்லாம் அப்படி உருவாக்கியது. அதனால் இந்த திருவாசகத்தை எல்லோரும் படிக்க வேண்டும் என்கின்ற இந்த நிலையில், ஏன்னா இதில் படித்தா எல்லா தீட்சை மந்திரங்களும் இதிலே இருக்கிறது. நமச்சிவாய வாழ்க என்று ஸ்தூல பஞ்சாக்கரம் சொல்லப்பட்டிருக்கிறது. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்று சூக்கும பஞ்சாக்கரம் சொல்லப்பட்டிருக்கிறது. உடையாள் உந்தன் நடுவிருக்க உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து உன் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே என்று மகா காரண பஞ்சாக்கரம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. திருநீர் கொடுத்து நம்முடைய சமயத்திற்கு வா என்று முட்டி காட்டுவது நம்முடைய சமயம். அதனால் 51 அட்சரங்கள் நம்முடைய சமயத்திலே நூல்களிலே பேசப்பட்டு வருகிறது. திருமந்திரத்திலே 51 அட்சரம்தான் சொல்லப்பட்டது. அதனால் 51 பதிகங்களை கொண்டதாக இந்த திருவாசகம் நமக்கு கிடைத்திருக்கிறது. திருவாசகம் இறைவனை பற்றி முன்னாடி மனிதர்களை பற்றி அரசனை பற்றி மட்டுமே புலவர்கள் தசாங்கம் பாடினார்கள். ஆனால் முதல் முதலாவதாக மணிவாசக பெருந்தகைதான் இறைவனை நோக்கி தசாங்கம் பாடியது இந்த திருவாசகத்தில் தான் அமைந்திருக்கிறது. அதுவும் 2 இடங்களில் திருவாசகம் சொல்லப்பட்டிருக்கிறது. நமச்சிவாய வாழ்க என்ற இறைவனுடைய பேரருளை தொடங்கி அதன் பிறகு போற்றி அகவல் முதலாகிய இறைவனுடைய அத்தனை திருவிளையாடல்களையும் நமக்கு இங்கே காட்டியிருக்கிறார். அந்த போற்றி திருவகலில் நாம் இறைவன் அண்டப்பகுதி இன்றைக்கு விஞ்ஞானம் பேசுகின்றது. உலகம் உருண்டை என்பதை, சதுரம் என்பதா உருண்டை என்பதா என்று பெரிய சர்ச்சைகள் நடக்கப்பெற்று பின்பு உருண்டை என்பதை ஏற்றுக்கொண்டன. உண்டை பிறக்கம் என்று நமக்கு காட்டுகின்றார். அதில் அணுவை இல்நுழை அணுவின் சிறியோனாகிய பெரியோன் என்று சொல்லுகிறார். அந்த வீடுகளில், பழைய ஓட்டு வீடுகளில் இருந்தீங்கன்னா தெரியும், அதுலேருந்து சூரிய கதிர் உள்ளாரே வரும். அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஒரு தூசி மாதிரி பறந்துட்டுருக்கும். அதுதான் அணு. அந்த அணுக்களை சேர்த்து வைத்து தான் இன்றைக்கி இந்த வெடி குண்டுகள்லாம் தயார் பண்ணுறாங்கள. அப்போ அதை விட சிறியவன் இறைவன், அவன் அதை விட பெரியவனாகவும் இறைவன் இருக்கிறான். ஆகையினால் இந்த இறைவனுடைய பெரிய கருணைகளை எல்லாம் நமக்கு காட்டுவது இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்தை பன்னிரு திருமுறை வளர்ச்சி மன்றம் இது பல அரிய பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. குடமுழுக்கு விழா போதும் ஓதுவாமூர்த்திகளை எல்லாம் அழைத்து பெரிய அளவில் இங்கே திருமுறை இசை விழா நடத்தியது. இங்கே தான் 26வது மகா சன்னிதானம் இதே இடத்தில்தான் சிறு குழந்தைகளை எல்லாம் பாட வைத்து அவைகளை ஒலி நாடாக்களாக அப்போது வெளியிட்டு மகா சன்னிதானம் அவர்கள், நான் அப்போது அவர்களோடு இங்கே முதல் விழாவாக இங்கே வந்திருந்தேன். அதன் பிறகு தொடர்ச்சியாக வருகிறேன். எல்லோரும் இங்கே இருக்கின்ற அடியார்கள் எல்லாம் திருவையாற்று பகுதியிலிருந்தே நிறைய பேர் இங்கே இருக்கிறார்கள். அதனால் செம்பொற்சோதியை அங்கிருந்தே இங்கே கொண்டு வந்து அவருடைய ஐயாரின் அடித்தளத்தில் இங்கே இருக்கின்றவர்கள். அப்படி இந்த அடியார்கள் ஓதி நன்னூல் கற்றார் பரவ பெருமை உடையன என்பதற்கொப்ப திருவாசகத்தை கற்றாராக உற்றார் இல்லாதாருக்கு உறுதுணையாவன ஓதி நன்னூல் கற்றார் பரவ பெருமை உடையன காதல் செய்ய கிற்பார் தமக்கு கிளரொளி வானகம் தான் தான் கொடுக்கும் அற்றார்க்கு அரும்பொருள் காண்க ஐயார் அடித்தளமே என்பது இந்த திருவாசகத்திற்காக உரிய சொல்லாக அந்த பதிக பாடல் அமைந்திருக்கிறது. இதனை நம்முடைய தலை சிறந்த ஓதுவார்கள் இங்கே விழாவுக்கு தான் வருவதாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கு வசந்த நவராத்திரி நம்முடைய ஆதீன துர்க்கையம்மன் கோயிலில் தொடக்கம். அதன் பிறகு 2 யாகசாலைகள் இருக்கிறது. அதற்கு போக வேண்டும் என்பதனால் காலையிலேயே வந்து செல்கிறேன் என்று சொன்னேன். அதனால் இன்றைய காலை நிகழ்வை நம்ம தொடங்குவதே தாமதமாக இருக்கிறது. இருந்தாலும் ஓதுவார்கள் திருத்தணி சாமிநாதன், பழனி சண்முக சுந்தர தேசிகர், கரூர் குமார சாமிநாத தேசிகர், மயிலை சற்குருநாத தேசிகர், குமாரவயலூர் திருஞான பாலசுந்தரம், மதுரை பொன் முத்துக்குமரன், மயிலாடுதுறை சோ. சிவகுமார், தேவாரேஸ்மணி சிவகாசி ரமேஷ்குமார் இவர்களெல்லாம் இங்கே தொடர்ந்து பண்ணிசையோடு இந்த திருவாசகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார்கள். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் என்று எங்களுடைய ஞானசம்பந்த பிள்ளையார் காட்டியிருக்கிறார். எனைத்தானும் நல்லவை கேட்கல் என்று எங்களுடைய வள்ளுவ பேராசான் வகுத்து காட்டியிருக்கிறார். ஆகினால் நீங்கள் எல்லோரும் பெரியவர்களாக வேண்டுமேயானால் இந்த திருவாசகத்தை முழுவதும் கேட்க வேண்டும். அதற்காக தன்னை ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிக்க வேண்டும் என்று ஓதுவாமூர்த்திகளையும் கேட்டு பயிலுபவர்களையும் ஏற்பாடு செய்திருக்கின்ற பன்னிரு திருமுறை வளர்ச்சி மன்றத்து கழகத்தினரையும் ஆசீர்வதித்து நிறைவு செய்கின்றோம். வாழி திருமன்றம் மன்றம் பெண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கும் முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாதம் வாழி.